Praise the Lord. Hallelujah. அன்புக்குரியவங்களே, ஒவ்வொரு நாளும் நம்ம ஆண்டவருடைய செய்தியை தியானிச்சுட்டு இருக்கிறோம். இது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் பலன் தருது என்று நான் நம்புறேன். அன்பான சகோதரர்களே, இன்றைக்கு நம்ம தியானிக்க போகிறது நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒரு மிக ஒரு மிக முக்கியமான ஒரு பிரச்சனையை பத்தி நம்ம தியானிக்க போறோம். அதாவது நம்முடைய வாயின் வார்த்தை முறுமுறுப்பு, இதை பத்தி நம்ம தியானிக்க போறோம். பல சகோதரர்களுக்கும் சகோதரியர்களுக்கும் இந்த முறுமுறுப்புங்கிறது இருக்கதான் செய்யுது. அந்த முறுமுறுப்பு எவ்வளவு பெரிய வேதனையை கொண்டு வரும் வாழ்க்கையில அப்படிங்கிறத நம்ம தியானிக்க போறோம். இஸ்ரவேல் ஜனங்க முறுமுறுத்தாங்க, அதனால அவங்களுக்கு உண்டான வேதனை என்னங்கிறதையும் நம்ம தியானிக்க போறோம். நம்ம இந்த செய்திக்குள்ள போறதுக்கு முன்னாடி Amen TV யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நீங்க ஷேர் பண்ணணும். ஒவ்வொருத்தருக்கும் நீங்க அதை ஷேர் பண்ணும்படி நான் கேட்டுக்கிறேன். ஷேர் பண்ணா சுவிசேஷம் பரவும் நான் ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கிட்டே வரேன். ஷேர் பண்ணுங்க. உங்க லைக்ஸும் உங்க கமெண்ட்ஸும் நான் எதிர்பார்க்கிறேன். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை ஆசீர்வதிக்க போகிற அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அன்பான சகோதரர்களே, நம்முடைய வாயின் வார்த்தை எப்படி இருக்க வேண்டும் என்று இன்றைக்கு நாம தியானிக்க போகிறோம். விசுவாச அறிக்கை நம்முடைய வாயில் இருக்க வேண்டும். அதனால நமக்கு என்ன பலன் உண்டாக போகிறது என்று நாம் தியானிக்க போகிறோம். முறுமுறுப்பு, அந்த முறுமுறுப்பு நம்முடைய வாயில இருந்தா எவ்வளவு பெரிய ஆசீர்வாத தடை நமக்கு உண்டாகும் என்றும் இன்றைக்கு நாம் சிந்திக்க போகிறோம். அன்பான சகோதரனே, சகோதரியே, நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் தன் பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிற நன்மைகளை குறித்து முன்கூட்டியே அதை தெரியப்படுத்தி மக்களுக்கு மகிழ்ச்சியை தர, உற்சாகத்தை தர விரும்புகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து ஆண்டவர் கானானை நோக்கி, அதாவது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த தேசத்தை நோக்கி அந்த மக்களை அவர் அழைத்து கொண்டு வருகிறார். அந்த மக்கள் உற்சாகத்தோடு மகிழ்ச்சியோடு அந்த பயணத்தை தொடர வேண்டும் என்பது அவருடைய விருப்பம். ஆனா அந்த மக்கள் முறுமுறுக்கக்கூடியவங்களா, மனம் சோர்வடைகிறவர்களாக இருந்தாங்க. பல தடைகளை, பல பிரச்சனைகளை அவங்க காணும் பொழுது அந்த தடைகளின் மத்தியிலே, அந்த பிரச்சனைகளின் மத்தியிலே ஆண்டவர் அவர்களோடு இருக்கிறார் என்பதை அவர்கள் அதை கவனிக்காமல், அதற்கு மாறாக அவர்களுக்கு வருகிற அந்த தடைகளையும் அந்த பிரச்சனைகளையும் பார்த்து பயந்து மனம் குழம்பி மனம் சோர்ந்து அதையே முறுமுறுத்து கொண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா. வாழ்க்கையில பல சந்தர்ப்பங்கள்ல நாம் அப்படிதான் இருக்கிறோம். நீங்க அப்படிதான் இருக்கிறீங்க. உங்களுக்கு பிரச்சனை எது வந்தாலும், உங்களுக்கு எதிராக ஏதாவது ஒரு மனிதனோ மனுஷியோ எழும்பினாலும், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற நன்மைகளை தடை பண்ணக்கூடியவர்கள் எழும்பினாலும், அல்லேலூயா. உங்களுக்கு ஒரு வியாதி வந்துட்டாலும் எதை பார்த்து பயப்படுறீங்களோ, எதை பார்த்து கலங்குகிறீர்களோ, எதை பார்த்து குழம்புகிறீர்களோ, அதையே நீங்கள் பார்த்து அதையே நீங்கள் பேசிக் கொண்டு இருக்கிறீர்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கானானுக்கு அவர்கள் நடந்து வருகிற பொழுது அவர்களை துரத்தி கொண்டு பார்வோன் வந்தான். அவர்களுக்கு எதிராக, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எதிராக செங்கடல் வந்தது. பல தடைகள் அவர்களுக்கு வந்தது. அத்தனை தடைகளின் மத்தியிலும் ஆண்டவருடைய மகிமை, அவருடைய பிரசன்னம் அந்த மக்களை வழிநடத்தி கொண்டே இருந்தது, கூடவே சென்றது. எனக்கு அன்பானவர்களே, அந்த ஜனங்கள் ஆண்டவர் வழி நடத்துகிறதை, கூடவே இருக்கிறதை கவனிக்கவில்லை அல்லது விசுவாசிக்கவில்லை. ஆகவே அவர்களுடைய வாயில் முறுமுறுப்பும் வேதனையும் இருந்தது. அவர்களுக்கு மிகப்பெரிய நஷ்டமும் இழப்பும் உண்டானது, உயிர் சேதமே வந்தது. அல்லேலூயா. உங்க பிரச்சனைங்க மத்தியில இயேசு கிறிஸ்து உங்களோடு வருகிறார் என்பதை விசுவாசியுங்கள். அவரை நோக்கி குரல் எழுப்புகிற ஒவ்வொருவருக்கும் அவர் சமீபத்தில் இருக்கிறார் என்பதை நம்புங்கள். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரனே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனை எனக்கு இருக்குது என்று நீங்க சொல்லலாம். நீங்க ஒவ்வொரு பிரச்சனைய நீங்க கடந்து வருவதற்கு முன்னதாக அந்த பிரச்சனையை பார்த்து பயந்து, இந்த பிரச்சனையை எப்படி நான் சமாளிக்க போறேனோ என்று நீங்க எண்ணி கலங்கினது உண்டுதானே? இன்றைக்கு அந்த பிரச்சனைகள்லாம் முடிந்து போயிருக்கிறது. அதை தாண்டி வந்திருக்கிறீங்களே. ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார் என்பதை நம்பு என் அன்பு சகோதரனே, சகோதரியே. அவர் உங்களோடு இருக்கிறார். உங்களோடு நடக்கிற தெய்வம் அவர். அல்லேலூயா. அவரை நோக்கி பாருங்க. பிரச்சனை வந்திருக்குதா? அவரை பாருங்க. மகிழ்ச்சி வந்திருக்கிறதா? அவரை பாருங்க. தடைகள் வந்திருக்கிறதா? எதிர்ப்புகள் வந்திருக்கிறதா? அவமானம் ஏளனம் வந்திருக்கிறதா? எது எது உங்க முன்னாடி எவ்வளவு பெரிய செங்கடலை போல ஒரு பிரச்சனையா உங்களுக்கு இருந்தாலும் உங்கள் கண்கள் அவரை நோக்கி பார்க்கட்டும். உங்கள் வாய் அவருடைய நன்மைகளை அறிக்கையிடட்டும், அவருடைய துதியை சொல்லட்டும். செங்கடல தானாய் வழிவிட்டது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு. அல்லேலூயா. உங்க தடைகள் உங்களுக்கு படிகளாய் மாறும். இயேசுவின் நாமத்தை நீங்கள் விசுவாசித்து அவரை நோக்கி பார்த்தால். Praise the Lord. மாறாக எனக்கு அன்பான சகோதரர்களே, முறுமுறுப்பு என்பது ஒரு பெரிய ஆசீர்வாத தடை ஒவ்வொருத்தருக்குள்ளும். இன்னைக்கு பல சகோதரர்கள் சகோதரிகள், வாலிப தம்பி தங்கச்சிங்களை நான் சொல்றேன், நிறைய பேர் மீடியாவுல ஒரு விஷயம் வந்துட்டா அதை அப்படியே நம்பிடுறது. வாட்ஸ்அப்ல ஒரு விஷயம் வந்துருச்சுன்னா அதை அப்படியே நம்புறது, அதை அப்படியே ஷேர் பண்றது. தான் ஷேர் பண்ணக்கூடிய காரியம் எத்தனையோ பேர் பல சந்தர்ப்பங்கள்ல ஆஹ் மிருகத்தனமான காரியங்களை ஷேர் பண்ணியிருப்பாங்க, விரும்பத்தகாத காரியங்கள், அன்புக்கு எதிரான ஒரு காரியங்கள் ஆஹ் அதை ஷேர் பண்ணியிருப்பாங்க.
எதை பரப்புறாங்கன்றதே அவங்களுக்கு தெரியாம இருக்குது. தீமையை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா. இது கூட ஒரு முறுமுறுப்பு தான். Praise the Lord. இது கூட தேவையில்லாத விரும்பத்தகாத காரியங்களை ஷேர் பண்றது, சாப்பாட்டை ஷேர் பண்றது, ஹோட்டலுக்கு போறதை ஷேர் பண்றது, விரும்ப அன்புக்கு விரோதமான காரியங்கள் ஏதாவது நடக்குமானால், கொலை போன்ற காரியங்கள் நடக்குமானால் அதை வீடியோ பண்ணி அதை ஷேர் பண்றது, அதை ட்ரெண்ட் ஆக்குறது. ஒரு நடிகன் ஒரு நடிகை அவங்க பேசுனதை ட்ரெண்ட் ஆக்குறது, இதெல்லாம் ஒரு விதமான பேச்சு தான் அன்பான சகோதரனே. அதை அப்படி நம்பிடுறது. அல்லேலூயா. நம்ம தம்பி தங்கச்சிங்க அப்படியே நம்புறது. தீமையை பரப்பக்கூடிய ஷேர் பண்ணக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் என்ன வேதனை வந்தது என்றால், எனக்கு அன்பானவங்களே, இஸ்ரவேல் ஜனங்க எகிப்திலிருந்து அவங்க கானானுக்கு நடந்து போகும்பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு கானான் தேசத்தை வைத்திருக்கிறார். அந்த கானான் தேசத்தை முன்கூட்டியே அறிந்து அந்த தேசத்தை பற்றின நன்மைகளை எல்லாம் அந்த மக்களுக்கு கொண்டு வந்து சொல்லும்படிக்கு ஆண்டவர் மோசேயின் வழியாக உளவாளிகளை அந்த தேசத்துக்கு அனுப்புறார். நாற்பது நாட்கள் அந்த உளவாளிகள் போய் சுத்துறாங்க, கானானை போய் சுற்றி பாக்குறாங்க. கானானை சுற்றி பார்த்து வந்தவங்கல்ல காலேபு, யோசுவா இவங்களை தவிர மீதி அத்தனை பேரும் வந்து நூல நாட்டை பற்றி உளவு பேசினவங்க, உளவு பார்த்து வந்து சொன்னவங்க சொல்லக்கூடிய காரியங்கள் என்னன்னா, அந்த நாடு மிக மோசம், செல்வி பாலும் தேனும் ஓடுகிற ஒரு தேசம்தான், அந்த நாடு ஆசீர்வாதமான ஒரு தேசம்தான் என்றெல்லாம் சொல்றாங்க. ஆனா அவங்களுடைய நீங்க அந்த வார்த்தைகளை கவனிச்சு பார்க்கணும். அந்த தேசம் பாலும் தேனக்கூடிய தேனும் ஓட ஓடக்கூடிய தேசம்தான், அந்த தேசத்தினுடைய காய்களை கனிகள் எல்லாம் செழிப்பானதுதான் என்று எண்ணாகமம் பன் பதிமூன்றாம் அதிகாரத்துல இங்க உளவாளிகள் வந்து பேசுறாங்க. அந்த எழுதப்பட்டிருக்கிறது பரிசுத்த ஆவியானவர் இங்க எழுதி வைத்திருக்கிற அந்த ஜனங்க என்ன செஞ்சாங்க, என்ன போனாங்க, எங்க போனாங்க, வந்தாங்கன்றதெல்லாம் எழுதி வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த உளவாளிகள் வந்து பேசுறாங்க. அவங்க சுத்தி பார்த்துட்டு வந்து வரும்பொழுது அங்க இருந்து திராட்சை குலையையும் ஒன்று என்ன பண்றாங்க, இதை இரண்டு பேர் அதை ஒரு தடியில கட்டி கொண்டு வரக்கூடிய அளவுக்கு அவ்வளவு சிறப்பான கனியாக இருக்கிறது. அந்த தேசம் அவ்வளவு சிறப்பான ஒரு தேசமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அதை கொண்டு வந்துட்டு அந்த ஜனங்களுக்கு அவங்க என்ன செய்யறாங்க, நம்பிக்கை தரக்கூடிய செய்தியை தராமல் அவங்களுடைய பார்வைக்கு, அந்த கானானியர்களின் பார்வைக்கு, ஏன் எங்களின் பார்வைக்கு நாங்க வெட்டுக்கிளியை போல இருந்தோம் என்று சொல்லுகிறாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வெட்டுக்கிளியை போல நாங்கள் இருந்தோம். இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசிச்சு பாருங்க. அமலேக்கியர் நெகேபு நாட்டில் வாழ்கின்றனர், இத்தியர், எபூசியர், எமோரியர் ஆகியோர் மலை நாட்டில் வாழ்கின்றனர், கானானியர் கடல் அருகிலும் யோர்தானை ஒட்டியும் வாழ்கின்றனர் என்று அந்த மக்களை பற்றி சொல்றாங்க. அதாவது என்னன்னா, அந்த மக்கள் அவ்வளவு பலசாலிகளாக இருந்தாங்க. யாரெல்லாம் இந்த இங்க சொல்லப்பட்டிருக்க மக்கள் எல்லாம் பலசாலிகள், உயர்ந்த உருவமுடையவர்கள், ராட்சதர்களை போன்ற தோற்றமுடையவர்கள். அவங்கள பார்த்து பயந்து வந்து இப்போ இந்த மக்களுக்கு இப்படி ஒரு பயத்துக்குரிய விதத்துல அந்த செய்தியை சொல்றாங்க.
ஹல்லேலூயா. இந்த மக்கள் இதை கேட்டு முறுமுறுத்து கொண்டு அழுது கொண்டு இருக்கிறாங்க. எனக்கு அன்பான சகோதரர்களே, என்ன சொல்லி முறுமுறுக்கிறாங்க அந்த ஜனங்க அப்படின்னா, பதினாலாவது அதிகாரத்துல எண்ணிக்கை அல்லது எண்ணாகமம் இந்த புத்தகத்துல பதினான்காவது அதிகாரத்துல அந்த மக்கள் சொல்லக்கூடிய காரியம் இரண்டாவது மூன்றாவது வசனங்களில இஸ்ரவேல் இஸ்ரேல் மக்கள் அனைவரும் மோசேக்கும் ஆரோனுக்கும் எதிராக முறுமுறுத்தனர். மக்கள் கூட்டமைப்பில் உள்ள அனைவரும் அவர்களிடம், எகிப்து நாட்டில் நாங்கள் இறந்திருந்தால் எவ்வளவோ நலம், இந்த பாலை நிலத்தில் மடிந்தால் அதுவும் நலமே, வாளுக்கு இரையாகும்படியா ஆண்டவர் எங்களை இந்த நாட்டுக்கு அழைத்து வந்திருக்கிறார், எங்கள் மனைவியரும் குழந்தைகளும் மடிய போகிறார்கள், நாம் எகிப்து நாட்டுக்கு திரும்பி செல்வது நலமன்றோ என்றார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்படி சொல்றாங்க. இப்படி சொன்னதனுடைய விளைவு என்ன தெரியுங்களா? அவங்க எதை சொன்னாங்களோ அதுவே அவங்களுடைய வாழ்க்கையில நடந்தது. இந்த வனாந்திரத்திலே நாம் செத்து போனா எவ்வளவு நல்லது எனக்கு என்று சொன்னாங்க. அப்படியே நடந்தது. அல்லேலூயா. எண்ணாகமம் பதினான்காவது அதிகாரம் அல்லது எண்ணிக்கை பதினான்காவது அதிகாரம் இருபதாவது வசனத்து இருபத்தி இருபத்தி மூன்றாவது வசனத்தின்படி, இவர்களில் ஒருவன் கூட இவர்கள் மூதாதையருக்கு தருவதாக நான் வாக்களித்திருந்த நாட்டினை காண மாட்டான், என்னை இழிவுபடுத்திய எவனுமே அதை பார்க்க மாட்டான். அல்லேலூயா என்று சொல்கிறாங்க. Praise the Lord. அதை பார்க்க மாட்டான். பதினெட்டாவது வசனத்தை வாசி பார்ப்போம். ஆண்டவர் சினம் கொள்ள தாமதிப்பவர், அருளிரக்கம் காட்டுபவர் என்று மோசே தேவ சமூகத்துல மன்றாடுகிறார். அந்த மன்றாட்டின் விளைவு இந்த ஜனங்களுடைய பிள்ளைகள் தப்பிக்கிறாங்க. ஆனா இந்த ஜனங்களோ வனாந்திரத்திலேயே செத்து போறாங்க. Praise the Lord. Hallelujah. அந்த வாயின் முறுமுறுப்பு, யாரோ சொன்னதை நம்பி ஆண்டவர் வச்சிருக்கிற அந்த நன்மையை நம்பாம மனுஷன் சொன்னதை நம்பி பேசுனதுக்கு போட்டும். பிரியமானவங்களே, இப்ப இந்த மக்கள் முறுமுறுக்கும்படிக்கு செய்த அந்த உளவாளிகள் அவங்க எப்படி ஆனாங்க தெரியுங்களா? முப்பத்தி ஆறாவது வசனம் சொல்லுகிறது, எண்ணிக்கை அல்லது எண்ணாகமம் பதினான்கு முப்பத்தி ஆறுல என்ன சொல்லுகிறதுன்னா, அந்த மக்கள் அந்த அந்த முறுமுறுக்க செய்த அந்த ஆட்கள் என்ன செஞ்சாங்க? வாதை வந்து செத்து போனாங்களாம். அதாவது நாட்டை பற்றி தவறான அறிக்கை கொண்டு வந்த ஆள்கள் ஆண்டவர் முன்னிலையில் வாதையால் மாண்டனர். Praise the Lord. வாதை, பொல்லாத வாதை, கொள்ளை வாதை அவங்களுக்கு வந்து வேதனைக்குரிய மரணமாய் அவர்களுக்கு இருந்தது.
Praise the Lord. எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரி, உங்க வாயின் வார்த்தையை குறித்து எச்சரிக்கையா இருங்க. நீங்க பரப்பக்கூடிய செய்தியை குறித்து எச்சரிக்கையா இருங்க. ஆசீர்வாதங்களை, நன்மைகளை நீங்கள் பரப்புவீர்களானால், நன்மைக்குரியதை நீங்கள் பரப்புவீர்களானால் நிச்சயம் உங்களுக்கு நன்மை உண்டாகும். தீமைக்குரியதை பரப்புவீர்களானால், விசுவாசத்துக்கு எதிரானதை பரப்புவீர்களானால், பரப்பப்படுகிற எல்லாவற்றையும் நீங்க நம்புனீங்கன்னா, நீங்க கேட்கறதையெல்லாம் நம்பி உங்க வாயில முறுமுறுத்து கொண்டு இருந்தீங்கன்னா, எனக்கு அன்பான சகோதரனே, உங்க நாட்கள் மிக வேதனையாக மாறிவிடும். நீங்கள் ஆசீர்வாதத்தை இழந்து விடுவீங்க. எச்சரிக்கையோடு இருந்து இன்றைக்கு மனம் திரும்புங்க. உங்க வாயில நன்மையான வார்த்தைகள் வரட்டும். Praise the Lord. நாம் இப்போது ஜெபிக்க போகிறோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, எங்கள் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்திற்கு வருகிறோம். தகப்பனே, பல குடும்பங்களிலே முறுமுறுக்கிற ஆவி செயல்படுகிறதை காண்கிறேன். பல சகோதரனும் சகோதரியும் இந்த முறுமுறுப்பின் நிமித்தம் தங்களுடைய ஆசீர்வாதத்தை, சமாதானத்தை இழந்திருக்கிறார்களே. ஆண்டவராகிய இயேசுவே, இந்த ஜனங்களை நீர் மன்னித்து இவர்கள் வாயில் நல்வார்த்தைகள் வரும்படிக்கு, இவர்கள் நல்ல செய்திகளை கேள்விப்படும்படிக்கும், தகப்பனே தங்கள் இருதயத்தில்மையானவர்களை நிறுத்தி தியானிக்கும்படிக்கும் செய்வீராக. நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற நன்மைகளை நாங்கள் அறிந்து கொள்ளும்படி, வேதத்தின் பொக்கிஷங்களை எல்லாம் நாங்கள் தெரிந்து கொள்ளும்படி தகப்பனே எங்கள் கண்களை திறந்தருளும். இந்த வசனத்தை விசுவாசித்து ஜெபித்து அதன்படி நடக்கிற ஒவ்வொருவருக்கும் நன்மை உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Praise the Lord. God bless you.